காலை வணக்கம் நண்பர்களே. அதாவது அஹ், குற்றங்கள் இப்போ வந்து அஹ், இந்த பாம்லா கேசஸ் போடுற money laundering case. Money laundering கேஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, தவறான வழியில் பணத்தை சம்பாதிப்பது. அரசு ஊழியராக இருந்துக்கிட்டோ, அரசாங்க அதிகாரியாக இருந்துக்கிட்டோ, அமைச்சராக இருந்துக்கிட்டோ, அதை வந்து அஹ், பணத்தை வந்து வேறு வழியில் முதலீடு செய்து அதை நல்ல பணமாக மாற்றுகின்ற முயற்சிகளை ஈடுபடுறது தான் மணி லாண்ட்ரி. லாண்ட்ரிங்னா என்ன? அழுக்கு துணியை வெளுக்கிறது. அதுதான் இங்கே மணி லாண்ட்ரிங் ஆக்டுன்னு போட்டிருக்காங்க. ஆச்சா, இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கினா, இப்போ நடக்கிற மணி லாண்ட்ரிங் கேசஸ் எல்லாம் பெரிய பெரிய விஐபிங்க மேலே தான் போடுறாங்க இல்லையா? செந்தில் பாலாஜி அவங்க இந்த மாதிரி ஆளுங்க மேலே போடுறதுனால இந்த வழக்கு வந்து நடத்துகிற வக்கீலுங்களா யாருன்னா, நீதிம அந்த அவங்க அ- அந்த கட்சி அலுவலகத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்க, அந்த அதிகாரிகளுக்கு சொந்தமானவங்க, அந்த வக்கீல்கள் பெரிய வக்கீல்கள்னு சொல்லிக்கிறவங்க அந்த இந்த வழக்குகளை நடத்துகிறாங்க. நீங்கள் அதனால் அந்த கேஸுக்கு நமக்கு வராதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த பாமலா ஆக்ட் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க இந்த சில குற்றங்களை வந்து கூடுதலாக சேர்த்துருக்காங்க. கூடுதலாக வந்து இந்த வழக்குகளையும் சேர்த்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், இந்த ம், இந்த வழக்கு வந்து அஹ், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து பாமலா வழக்குகளை விசாரிக்கிற அதிகாரம் வந்து அதில் இணைக்கப்பட்டுள்ள ஷெடியூலில் தெரிவிக்கப்பட்ட குற்றங்களுக்கு தான் அந்த பாம்லா மணி லாண்டரிங் அப்ளை ஆகும். அதில் வந்து இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நூற்றி இருபது, நானூற்றி இருபது, நானூற்றி அறுபத்தி ஏழு, பதிமூணு ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டெல்லாம் சேர்த்துருக்காங்க. ஸோ அது சேர்த்துருக்கிறனால சின்ன சின்ன முதலைகள் கூட மாட்டோம். அப்போ அந்த வழக்கு உங்ககிட்ட வரும். அப்போ அதை நடத்துறதுக்கு என்ன செய்யணுன்றது தெரிஞ்சுக்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த ஐபிசி கேசஸ் ஸ்டே லோக்கல் ஸ்டேஷனில் போடுறது, என்ஐபி, என்சிபிலாம் க்ரைம் நம்பர் போட்டுருவாங்க. ஆனால் இந்த மத்திய அரசு உடைய, அஹ், புலனாய்வு அதிகாரிகளுக்கு வந்து முதல்ல ரிப்போர்ட் தான் ஃபைல் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வர்ற தகவல்களை வச்சு ஒரு ஃபைல் போட்டு ரிப்போர்ட் போடுவாங்க. அதை புலன் விசாரணைக்கு பிறகு அதை க்ரைம் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அதை தெரிஞ்சுக்குங்க. அது பார்த்தீங்கன்னா சிபிஐ கேஸு, டிஆர்ஐ, இது இப்போ இன்கம் டேக்ஸு, இவங்கெல்லாம் அந்த மாதிரி வழக்குகள் தான் போடுவாங்க. சரி, அடுத்தது இப்போ என்னன்னு கேட்டால், இதில் இந்த பாம்லா கேஸ், இப்போ பாம்லா கேஸ் வந்து கீழ்கோர்ட்டில் வந்து ஸ்பெஷல் கோர்ட் இருக்கும். அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் தான் நீங்கள் பெயில் போட்டாலோ இல்லை நீங்கள் டிஸ்சார்ஜ் அப்படி எந்த மனு போட்டாலும் அங்கே தான் விசாரிப்பாங்க. அது தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் நேராக வர வேண்டியது எங்கன்னா, உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வு நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்சில் தான் வரும். இப்போ நம்ம இந்த ஆறாவது கோர்ட்டில் இருக்கிற நீதி அரசர்கள் அஹ், ரமேஷ் ஜஸ்டிஸும் லட்சுமி நாராயணன் வந்து அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் உட்காந்து ஃபாலோ பண்ணுங்கள், கேளுங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வ வருங்காலங்களில் உங்களுக்கு வழக்குகள் வர வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த தீர்ப்பு வந்து A I R two thousand twenty five Supreme Court பத்தொம்போது நாற்பது, A I R two thousand twenty five Supreme Court பத்தொம்போது நாற்பது, Pradeep Nirankar Sharma versus Director of Enforcement of another. இவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இவர் வந்து இவர் வந்து இவர் மேலே கேஸ் போடுறாங்க. என்ன போட்டு இப்போ இவர் சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் ஸ்பெஷல் கோர்ட்டில் போய் மனு போடுறாரு, டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறார். என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து இந்த குற்றங்கள்லாம் நடக்கும்போது வந்து இந்த அமுலுக்கே வரல, இந்த Prevention of Money Laundering Act ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து தான் வருது, அதுக்கு முன்னாடி நடந்த குற்றங்கள், அதனால் எனக்கு டிஸ்சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இது வந்து லோவர் கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிடுறாங்க, ஹைகோர்ட்டும் தள்ளுபடி. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கடுமையான வார்த்தைகளால் ஒரு முன்வழி தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த பொருளாதார ரீதியாக குற்றங்களை செய்து பணத்தை வந்து அதை வெள்ளையாக்குவதற்கான முயற்சிகள் போயிட்டு அதை வந்து இப்போ அந்த பணத்தை வந்து ஒருங்கிணைச்சு என்ன இது வந்து நிதி நிர்வாக நிலைமையை சீர்குலைக்கிற முயற்சிகள் இருக்கிறதுனால இந்த பிஎம்எல்ஏனுடைய குற்றங்கள் எல்லாமே கண்டினியூயிங் அஃபென்சஸ், தொடர் குற்றங்கள் அப்படி. அதனால் இதை வந்து இந்த பாம்லா ஆக்டு அப்போ மூணு அமுலுக்கு இல்லை, இந்த குற்றங்கள் தொடரும் போதுன்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்தி இருக்கார். அப்புறம் வந்து நிறைய அலாட்மெண்ட், லேண்ட் அலாட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு கலெக்டராக இருந்துக்கிட்டு. அப்புறம் வந்து இல்லீகல் லஞ்சம் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவாலா டிரான்சாக்ஷன் பண்ணி கோடிக்கணக்கான ருப்பியெல்லாம் சேர்த்து வச்சுருக்காரு. ஆக மொத்தம் என்னன்னு கேட்டால், இவர் வந்து பாமலா வந்து கண்டினியூ அஃபென்சஸ் இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. அதனால் அவருடைய மனுவை சரியான முறையில் தள்ளுபடி செஞ்சுருக்காரு நீதிமன்றங்கள் சொல்லிவிட்டு அவரை மறுபடியும் நீதிமன்றத்துக்கே அனுப்பிச்சிச்சு. சரி, இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. என்ன கண்டினியூங் அஃபென்ஸ் எப்படி சொல்கிறாங்க, ஒரு சட்டத்தினுடைய அமுல் தேதி என்ன வருது, அதை வச்சு எப்படிலாம் விளையாடுறாங்க, அதை மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, வந்தால் தான் நல்லது. எல்லாம் வரணும்னு ஆசைப்படுறேன். காலை வணக்கம், நன்றி.